ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜீவாத்மா பரமாத்மாவை நாடும் சமயப் பொருளை அடிப்படையாக கொண்டது திருப்பாவை. பாவையருக்காக பாவை நோன்பு பற்றி பாவையாம் கோதை பாடிய பக்தி இலக்கியமே திருப்பாவை. இதை ஏன் மார்கழி மாதத்தில் பாட வேண்டும்? பொதுவாக மாதத்தில் சில நாட்கள் இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் மாதமே இறைவனாக முப்பது நாளும் இறைவனுக்கு சிறப்பு வாய்ந்ததாக கொள்ளப்படுவது இம்மார்கழி மாதத்தில் மட்டுமே. ஆம், மக்களாகிய நமக்கு ஓர் ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாம். தை முதல் ஆணி வரை உத்தராயண காலமாக பகற்பொழுதும், ஆடி முதல் மார்கழி வரையான ஆறு மாதமும் தட்சிணாயன காலமான இரவு பொழுதாகவும் கருதப்படுகிறது. இதில் மார்கழி மாதம் என்பது அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையில் உள்ள பிரம்ம முகூர்த்த காலமாகும். இவ்வேளையில் உள்ள தூய்மையோடு பாவை நோன்பிருந்து இறைஞ்சினால் வேண்டும் வரம் பெறலாம் என்றே ஆண்டாள் நாச்சியார் இப்பாசுரங்களை நமக்காக இயற்றியருளினார். இன்று மார்கழி நான்காம் நாள் திருப்பாவையிலிருந்து இதோ நான்காம் பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இதன் பொருள், மேகத்திற்கு உரியவனான பர்ஜந்தியனே, உன்னிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட வைத்துக் கொள்ளாதே. நெடுங்கடலில் புகுந்து நீரை முகந்து கொண்டு முழங்கியவாறே வான்வெளியில் மேகமாகப் பரவு. உலகாளும் முதல்வனாகிய கண்ணனின் நிறம் போல கருத்து படர்ந்து வலிவும் பொலிவும் மிக்க தோள்களை உடைய பத்மநாபனின் வலக்கையில் உள்ள சக்கரப்படையைப் போல் மின்னலிட்டு, இடக்கையில் உள்ள வலம்புரி சங்கு ஒலிப்பது போல இடியிடித்து, பரந்தாமனின் கையில் உள்ள சார்ங்கம் எனும் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்புகளைப் போல் மழையை பொழிவாயாக. அம்மழையால் இவ்வுலகில் அனைவரும் மகிழ்வுடன் வாழட்டும்.
நாங்களும் மார்கழி நீராடுவதற்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்விப்பாயாக. ஆழிமழை கண்ணா என்று அழைப்பது அப்பரந்தாமனை குறிப்பதாக தோன்றினாலும் உண்மையில் அது மேகத்திற்கு அதிபதியான பர்ஜயந்தனையே குறிக்கும். ஆம், பாவை நோன்பிருப்பதற்காக அதிகாலை எழுந்து நீராடவும் நோன்பிற்கு தேவையான மலர் உள்ளிட்ட பொருட்கள் கிடைக்கவும் நீர்வளம் நிறைவாயிருக்க வேண்டும். அதனாலேயே கோதை இப்பாசுரத்தை மேகத்திற்கு அதிபதியான பர்ஜயந்தனை குறித்து எடுத்து எம்பியிருக்கிறாள். தந்தை விஷ்ணுதத்தராம் பெரியாழ்வார் சொல்லிக் கொடுத்த சமய கருத்துகள் வாயிலாக இளம் வயதிலேயே கோதை ஆயர்பாடி கண்ணன் மீது மாறாத பக்தி உணர்வும் தமிழ் புலமை கொண்டவளாகவும் விளங்கினாள். அதீத பக்தி காதலாக வளர்ந்து கண்ணனையே கணவனாக வரிக்க வேண்டும் என்ற உணர்வோடு இறைவனான அவர் அவதார திருநாமங்களால் துதித்து வேண்டி நிற்கிறாள் இப்பாசுரங்கள் வாயிலாக. நாமும் நம் நியாயமான தேவைகள் நிறைவேற மாலவனை இறைஞ்சி துதிப்போம். ஆம், பத்மநாபனை பற்றி நிற்பவர்களுக்கு அனைத்து தெய்வங்களும் துணை நிற்கும் என்பதையும் உணர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.